Welcome back to Mathi's View channel. இப்போ நம்ம எங்க வந்துட்டு இருக்கோம் அப்படின்னா, மீனாட்சி அம்மன் கோயிலில் சின்ன தரிசனத்தை பண்ணிட்டு அப்படியே நேராக நல்லா பர்ச்சேஸ் எல்லாமே பண்ணிட்டு கீழவாசலுக்கு அடுத்த சிக்னல்ல இருக்க முனிச்சாலை சிக்னல் கிட்ட சூடா ஒரு பருத்திப்பால் குடிக்க தான் நம்ம வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள. இறை பக்தியுடன் கூடிய ஒரு பிஸ்னஸை தான் நம்ம இங்க வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஐயா வந்து தொண்ணூத்தஞ்சு வருஷமா அந்த கடையை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் செய்யற வேலை வேலைகளையும் அவர் செய்யற பக்தியையும் பாருங்க.
ஓம் கங்கா யமுனா சரஸ்வதி கோதாவரி சிந்து காவேரி நர்மதா நதி தேவதா நதி மூர்த்தங்களே, புண்ணிய நதி வைகை நதியே, பிரம்மபுத்திரா துங்கபுத்திரா நமச்சிவாயா, காசி விஸ்வநாதரே வருக, காசி விஸ்வநாதரே வருக, அண்டம் பேரண்டம் பிரபஞ்ச சக்திகளே வருக, அருள்மழையே வருக, அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அருள் பெரும் ஜோதி அருள் பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கட்டும். நமசிவாயா நமசிவாயா சிவசிவா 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 சிவசிவா. அரணே அன்பே அறிவே நமசிவாயா நமசிவாயா. மீனாட்சி சுந்தரேஸ்வர அன்னையே போற்றி, மீனாட்சி அன்னையே போற்றி, நமச்சிவாயா போற்றி, சிவசக்தியே போற்றி, அண்டம் பேரண்டம் பிரபஞ்ச சக்திகளே போற்றி, நமச்சிவாயா போற்றி, சிவசிவா. பூமாதேவி பூமி மாதா பிரபஞ்ச சக்திகளே நமச்சிவாயா சிவசிவா.
தாத்தாட்ட ஒரு மைக் கொடுத்துருங்க, எடுத்துட்டு ஒரு மைக்.
அப்படியே பேசலாம், பேசிடலாமா? கல் தோன்றி மண் தோன்றா முன் முன் தோன்றிய மூத்த தமிழுக்கு என் தமிழ் சொந்தங்களுக்கு முதற்கண் வணக்கம். அதாவது நாலாயிரம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால தோன்றிய மொழி தான் அந்த மொழி. எத்தனையோ மொழிகள் இருந்தாலும் நம்ம தமிழ் மொழி போல இனிமையான மொழி எந்த மொழியும் இல்லை. எப்படின்னா ஈசனே வந்து பேசிய மொழியாக சொல்றாங்க. அதாவது சிவனுக்கு ஒரு ராத்திரி நவராத்திரி, சிவன் ராத்திரின்னு சொல்லுவாங்க. நவராத்திரி அம்பாளுக்கு வந்து ஒன்பது ராத்திரி, சிவபெருமானுக்கு வந்து ஒரு ராத்திரி. ஏன் ஒரு ராத்திரி? தேவர்கள், மகான்கள், முனிவர்கள், ரிஷிகள், பூத கணங்கள் எல்லாருமே வந்து பூமிக்கு வந்த நாள் தான் நவரா சிவன் ராத்திரி. அந்த சிவராத்திரி அன்னைக்கு தான் குலதெய்வங்களை போய் வழிபடுவாங்க. அன்னைக்கு ஒரு ராத்திரி தான். அன்னைக்கு வந்து ஏன் அந்த சிவராத்திரியை நம்ம பெருமை நினைக்கிறோம்னா, எல்லாருமே வந்து பூமியில வந்து அந்த பிரம்ம முகூர்த்தத்துல இந்த கல்லுல உட்கார்ந்து பேசுனதுனால அந்த எல்லாருமே தமிழ் மொழியில தான் பேசியிருக்காங்க. ஈசன் உள்பட எல்லாருமே தமிழ் தான் பேசியிருக்காங்க. ஏன் பாருங்களேன், எந்த கோயில் எடுத்தாலும் தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவரும் எவரே போற்றின்னு ஏன் சொல்றாங்க? முதல்ல தென்னாடு தான் நம்மளுக்கு தான் முதல்ல. கல் தோன்றி மண் தோன்றா முன் முன் தோன்றிய மூத்த தமிழ். கல் வந்துருச்சு, மண்ணு நொறுங்கலையே, தமிழ் வந்துருச்சு. கல்லுல உட்கார்ந்தனால அதுக்கப்புறம் தான் மண் வந்திருக்கு.
அதாவது கல் தோன்றா மண் தோன்றா காலத்திலே என் மூத்த குடியோனே என் மூத்த மக்களின் குடியோனேன்றத தமிழ் பாரம்பரியன்றத ஐயா விளக்கமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, இதுதான் உண்மை. ஏன்னா நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்துல எத்தனையோ ஊர்கள் இருக்கு. நம்ம தமிழ்நாட்டுல ஆஹ் மீனாட்சி அம்மனுடைய திரு புகழ்பெற்ற, அதாவது உலக புகழ்பெறக்கூடிய அளவுக்கு பாண்டியர்கள் காலத்துல கட்டியிருக்காங்க. ஆனா காசியில இறந்து போறது முத்தி, காசிக்கு வீசம் பெருசு, மதுரையில வாழ்றது முத்தி. இந்த மதுரை மாநகர்ல வாழ்றது முத்தி. இந்த அந்த மதுரையில நம்ம ஈசன் கால்படாதே இல்லை. நம்ம படைத்தவன் யாரு? ஈசன். படைத்தவனே மண்ணை மண்ண, அதாவது இந்த மண்ணை படைத்தவனே மண்ணுக்கு சுமந்த இடம் மதுரை மாநகரம். ஏன் புட்டுக்கு மண் சுமந்திருக்காரு, ரெண்டாவது வளையல் வித்திருக்காரு. இப்படி அறுபத்தி நாலு திருவிளையாடல்களை வந்து மதுரை மாநகரத்துல தான் செஞ்சிருக்காரு. ஏன் இந்த கர்மிக்கு தர்மிக்கு வந்து பொற்களி கொடுக்கறதுக்கு மதுரையில தானே பண்ணிருக்காரு.
மண்டுக ரிஷிக்கு மோட்சம் கொடுத்ததும் மண் சுமந்ததையும் நம்ம சித்திர திருவிழா வரலாற்றுல நம்ம பார்க்கலாம்.
ஆமா, அதாவது இந்த நக்கீரர் வந்து ரெண்டு பேருமே பாருங்க, அறுபத்தி நாலு திருவிளையாடல்கள்ல நம்மளுக்கு தமிழ் உலகத்துல கிடைச்ச ஏ பி நாகராஜன் ஒரு பெரிய மகா மேதை. அவரு நம்மளுக்கு கிடைச்சது பெரிய பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் நம்மளுக்கு வந்து அறுபத்தி நாலு திருவிளையாடல் நாலு திருவிளையாடல் தான் கொடுத்தாங்க. அந்த கரெக்டா சிவாஜி சாரோட ஈக்குவலா நடிக்கிறதுக்கு ஆள் இல்லாம அவரே களத்துல இறங்கியிருக்காரு. அவர் கேட்கிறார் பாருங்க, அங்கம் புனிது வர அறிவால் நெய் பூசி சங்கம் படபடக்க கால் பரப்பி கீர் கீரெனும் கீறும் நக்கீரரோ என் தமிழ் புலமையை ஆராயத்தக்கவன்.
சங்கருப்பர் எமது குலம், சங்கரனாருக்கு ஏது குலம், சங்கை அருந்துண்டு வாழ்வோம் உன் போல் இறந்துண்டு வாழ்வதில்லை. நக்கீரா நன்றாக என்னை பார், நான் எழுதிய தமிழ் பாட்டு குற்றம் கூறும். என்ன குற்றம் கண்டீர்? சொல்லில் குற்றமா இல்ல பொருளில் குற்றமா? எங்கே நீ எழுதிய செயலை சொல்லும்? உங்குதோர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது கண்டது முடியுமோ? பயிலியர் செயலியர் பெயிலியர் நட்பின் அரிய கொந்தல் நீ எறியும் கொந்தலில் அப்படின்னு அருமையா வந்து தமிழ் அந்த அதாவது அந்த அவரு பேசியது பூராமே.
பாண்டிய மன்னன் அரசவையில இந்த போ இந்த விவாதம் வந்து நடந்துகிட்டு இருக்கும்.
உம் உம்
நக்கீரன் வந்து அவரோட கவி திருக்குறளையும் கவிதை பாட்டுகளையும் பாடிக்கிட்டு இருப்பாரு. அப்ப பிழை உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு புலவர் சொல்லும் பொழுது இந்த குற்றம் வந்து எதனால நான் பாடின பிள்ளையில பாடல்கள்லையா இல்ல பாடல் வரிகளையா இல்ல பொருள் இல்லையான்னு கேட்பாங்க.
ஆமாதான். உம் உம் உம்
அதுக்கு வந்து அதுக்குரிய பொருள் தான் ஐயப்பா சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்பதான் அதான் அங்கம் புழுதி பெற அறிவால் நெய் பூசி சங்கம் படபடக்க கால் பரப்பி கீர் கீரனும் கீறும் நக்கீரர். புலவரே, நீயே முக்கன் முதல்வனாக உன் உடம்பெல்லாம் கண்ணாக சுட்ட போதிலும் நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. ஈசன்கிட்டே ஈசனே வைராம் பாருங்க. ஒரு நக்கீரன் வந்து மானிடன், ஈசனே பாருங்க, உன் உடம்பெல்லாம் ஆயிரம் கண்கள் சுட்டாலும் நீ நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றம்னு வாதாடின மதுரை மாநகரம். அப்படிப்பட்ட அந்த மதுரை மாநகரத்துல ஒரு சின்ன வியாபாரம்ங்க. அதாவது நம்ம இந்தியா சுதந்திரம் வாங்கிய எழுபத்தாறு வருஷம் தான் ஆகுது, ரொம்ப நாள்லாம் கிடையாது. ஆனா இந்த கடை தொண்ணூத்தஞ்சு வருஷமா இருக்கு. பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துல இருக்கும்போது வெள்ளைக்காரங்க ஆட்சியை பண்ணும் போது எங்க முன்னோர்கள் தான் இந்த வியாபாரத்தை பண்ணியிருக்காங்க. ஆனா இது வந்து இறைவனுடைய மனிதனுடைய கருணையெல்லாம் கிடையாது, காடு இறைவனுடைய அருளால தொண்ணூத்தஞ்சு வருஷமா ஒரு பிளாட்பாரத்துல ஒரு சின்ன வியாபாரம் பருத்தி பால்னு சொல்றது. இந்த பருத்தி பாலை வந்து யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாது. ஏன் கேளுங்க, அந்த பருத்தி வந்து வெடிச்சுதான் வெளியே வரும். கவியரசு கண்ணதாசன் என்ன சொல்றாரு பாருங்களேன், பருத்தி என்னும் செடி வளர்ந்தது ஒரு பருவ பெண்ணை போல. ஒரு பருவ பெண் வந்து சீக்கிரம் வந்து பெரிய பிள்ளையாயிரும். அது போல இந்த பருத்தி செடி வேகமா வரும். பருத்தி என்னும் செடி வளர்ந்தது ஒரு கரிசக்கல்லணி மேலே, அந்த பருத்தி வெடிச்சு பஞ்சு வெடிச்சு வெளியே வரும். அந்த வெடிச்சு வரும்போது சின்ன குழந்தை சிரிப்பினை போல அருமையா சொல்லுவார் கண்ணதாசன். அந்த பருத்தியில இருக்க ஒளிஞ்சு இருக்கக்கூடிய அந்த பருத்தியை நம்ம சாப்பிட்டா ஹார்ட்டுக்கு போகக்கூடிய ரத்த குழாயை சுத்தப்படுத்தும். ஆனா அத மனிதர்கள் என்ன செஞ்சிட்டாங்க, மாட்டுக்கு வச்சு பழகிட்டாங்க. மாடுகளுக்கு வச்சா என்னங்க, மாடு வண்டி மாடுக்கு வச்சா நல்லா இழுக்கும், பசு மாட்டுக்கு வச்சா நல்லா பால் கறக்கும். இப்படி மாட்டுக்கு பருத்தி கொட்டையை வைக்கணும்னு சொல்லி பருத்தி கொட்டையை மாட்டுக்கு தான் கொடுத்தாங்க. அதுல இருக்க பஞ்சம் மட்டும் நம்ம சட்டையா போட்டுக்கிட்டோம். ஆனா பருத்தியை எடுத்து சாப்பிட தெரியலையே. இந்த தொண்ணூத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எங்க முன்னோர்கள் கண்டுபிடிச்சதுதான் இந்த பருத்தி பால். அந்த பருத்தியில வந்து அவ்வளவு நன்மை இருக்கு. இந்த ஆட்டி பசும்பால் மாதிரி எடுத்து கருப்பட்டி, தேங்காய், ஏலக்காய், சுக்கு, திப்பிலி, சித்திரத்தை, அடிமதுரம் இப்படி பல்வேறு பொடிகள் எல்லாம் போடும் போது நெஞ்சு ஹார்ட்டுக்கு போகக்கூடிய ரத்த குழாயை சுத்தப்படுத்திடும். ரெண்டாவது நம்ம உடம்பு அப்படியே கல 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 கலன்னு இருக்கும். ரொம்ப கம்மியான காசுக்கு. இதெல்லாம் ஏன் இவ்வளவு கரு கருப்பட்டி பாருங்க, ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட், அதான் நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கருப்பட்டி விற்குது. ஆனா சர்வசாதாரணமா வந்து ஒரு கிலோ நானூத்தி ஐம்பது ரூபாய் விற்கிற இடத்துல சீனி ஐம்பது ரூபாய் விற்கும் போது இவ்வளவு நல்ல பொருளை இருபது ரூபாய்க்கு கம்மியா ஏன் கொடுக்குறேன் ஏன் கொடுக்குறேன்?
நான் வந்து வள்ளலார், அதாவது வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் நான் வாடினேன்னு சொன்னவர் என் வள்ளலார். அவர் தான் எல்லா உயிர்களும் இன்புறணும் சொன்னாரு. எல்லா உயிர்களும் நல்லா உயிர் நல்லா இருக்கணும்னு சொன்ன மகா மேதை. அதனால எல்லாரும் நல்லா சுகமா வாழணும் அப்படின்ற மனசுல வச்சுக்கிட்டு இந்த வியாபாரத்தை தொடர்ந்து நல்லது செய்யறோம். மக்கள் வந்து இது உலகமெல்லாம் இந்த வீடியோக்காரங்க போய் சேர்த்துட்டாங்க. உலகங்கள் கடல் கடந்து வாழக்கூடிய என் தமிழ் சொந்தங்கள், என் தொப்புள் கொடி உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வார்த்தை வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த வீடியோ பாக்குறவங்க உங்களோட முடிச்சிடாதீங்க. அன்னதானம் பண்ணாதான் பெரிய இது அப்படின்னு நினைக்காதீங்க. இது ஒரு அன்னதானம் தான். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளர்க. வணக்கம்.
ஐயா வந்து நமக்காக பொன்னான நேரத்தை செலவு பண்ணி நம்மளுடைய பருத்தி பாலோட பயன்களை வந்து நமக்கு சொல்லியிருக்காரு. பாலோட பயன்களை சொல்லியிருக்காரு. நமக்கு தெரிஞ்ச வரையிலும் பருத்தி பாலுன்றது வந்து குடிச்சா சளிக்கு நல்லது, குளிர்காலத்துல எடுத்துக்கலாம் அப்படின்றது தான் நம்மளுடைய இது. ஆனா ஐயா வந்து ஒரு உயிர் ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காருன்னா, இதய அடைப்புக்கும் ஒரு நல்ல மருந்துன்னு சொல்லியிருக்கிறாரு. எல்லா உயிர்களுக்கும் பசி உண்டு என்பதை அறிந்த வள்ளலார் அவர்களையும் பெருமைப்படுத்தும் விதமாக, நம்மளை தமிழையும் பெருமைப்படுத்தும் விதமாக ஐயா பாட்டாலையும் அவருக்கு தெரிஞ்ச மொழிகளை அவர் தெரிஞ்ச சொற்களாலையும் அழகாக சொன்னாரு அவர் செய்யற வியாபாரத்தை. இந்த பருத்தி பாலானது உடம்புக்கு எவ்வளவு குளிர்ச்சி, எவ்வளவு நன்மைன்றதை நம்ம பார்த்தோம். நம்ம நேரா நீங்க இப்ப எங்க வரணும் அப்படின்னா காமராஜர் நேரா காமராஜர் சாலை வந்துருங்க. அடுத்த சிக்னல்ல முனிச்சாலை இருக்கும். சிக்னல் முனிச்சாலையில இருந்து நேரா பாத்தீங்கன்னா டி எம் சவுந்தரராஜன் ஐயா சிலை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்ல தாங்க ஐயாவோட கடை. தொண்ணூத்தஞ்சு வருஷம் மடை கருப்புசாமி பருத்திப்பால் கடை தொண்ணூத்தஞ்சு வருஷமா இயங்கிக்கிட்டு இருக்குங்க.
மடைக்கருப்பு சாமி பருத்தி பால் கடை.
நீங்க தவறாம இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஐயாவோட ஆசி பெற்று இந்த பருத்திப்பாலையும் குடிச்சிட்டு ஐயாவுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அவர் நீண்ட ஆயுளுடனும் பரிபூரண சுகத்துடனும் இந்த தொழிலை மென்மேற தொடர எங்களுடைய மதிஸ் நியூஸ் சேனல் சார்பாக உங்களுக்கு பெரிய நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கிறோம் ஐயா.
வாழ்க வளர்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழட்டும். வணக்கம். வாழ்க வளர்க. நன்றி.
நல்லா இருந்துச்சு.
வாழ் நல்லது தாயே. நல்லா பேசிட்டு.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
ஆஹ் இப்ப தொண்ணூத்தஞ்சு வருஷமா இந்த கடை வந்து இங்க ரன் ஆயிட்டு இருக்கு.
கண்டிப்பா.
ஆஹ் உங்களுடைய வரவேற்பு எப்படி இருக்கு? இந்த பருத்தி பால் வந்து எவ்வளவு டேஸ்ட்ல இருக்கு, உடல்ல எவ்வளவு நன்மைகளை கொடுக்குதுன்றத சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேல நான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் இங்க. அதாவது சளி சளி இருந்துச்சுன்னா இந்த பருத்தி பால் சாப்பிட்டாலே போதும், சளி பூராமே கிளியர் ஆயிரும். மற்ற உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது.
எத்தனை நாள் தொடர்ந்து சாப்பிடணும்?
ஒரு ரெண்டு நாள் சாப்பிட்டாலே போதும், சளி ரெண்டு நாள் சாப்பிட்டு மேஜிக் தான்.
ரெண்டு நாள் சாப்பிட்டாலே மேஜிக் தான். டாக்டர்கிட்ட எல்லாம் போக வேண்டாம்.
டாக்டர் தேவையே இல்லை, மேஜிக் தான் கண்டிப்பான முறையில்.
சரிங்க சார். சரி சரி, கவனிப்பும் நல்லா இருக்கும் என்ன?
சுத்தமான கருப்பட்டியில போடுறாங்க.
சரிங்க.
இங்க யார் கருப்பட்டி, இன்னைக்கு கருப்பட்டி யார் போட்டுக்கிட்டு இருக்கா?
ஆமா ஆமா,
கருப்பட்டி விலை எவ்வளவு இன்னைக்கு விலை பார்த்தீங்கன்னா, அதனால கருப்பட்டியில போட்டு தராங்க.
அவர் சொல்லிட்டாரு, வள்ளலார் உயரிய பண்பை நான் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
உங்களுடைய ஆதரவை அவருக்கு இன்னும் வரு வருகின்ற காலங்களையும் வரப்போகின்ற காலங்கள்லையும் உங்களுடைய ஆதரவை அவருக்கு கொடுக்கணுன்றத மதிஸ் வியூ சேனல் சார்பாக ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பா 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 கொடுப்போம் கண்டிப்பா.
வணக்கம்ண்ணா.
வணக்கம் மேடம்.
ஆஹ் அண்ணா, அந்த கடைக்கு வந்து நீங்க எத்தனை வருஷமா பருத்தி பால் சாப்பிட வரீங்க?
நான் இங்கே ஸ்கூல் படிக்கும் போது வரேன். மேபி ஒரு பதினஞ்சு பதினெட்டு வருஷமாக வரேன்.
எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
பக்கத்தில் சௌராஷ்டிரா கேர்ள்ஸ் பாய்ஸ் ஸ்கூலில் படித்தேன் எயிட்டீன் இயர்ஸ் முன்னாடி.
ஆ ம்
அப்போ இருந்து நான் வந்துக்கிட்டு இருக்கேன்.
அப்படிங்களா?
ம்.
ஆஹ் இப்ப ஐயா வந்து கருப்பட்டி விற்கிற விலைக்கு இருபது ரூபாய்க்கு க கரு- கருப்பட்டி பருத்தி பால் கொடுத்துட்டு இருக்காரு. அதனோட நன்மைகள் வந்து எப்படி இருக்கு? ஒர்த்தா?
இருபது ரூபா தராங்க, பத்து ரூபா தராங்க. முதல் சின்ன வயசுல சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அப்போ காசு தெரியல, சட்டை பாக்கெட்டில் காசு இருக்கும், எடுத்து சாப்பிடுவோம். இப்போ கூட வரும்போது கூட கேட்டார், என்ன வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்குன்னு. தொண்டை கட்டிடுச்சு. சரி இரு, உனக்கு பெப்பர் கொஞ்சம் அதிகமாக போட்டு தரேன் அப்படின்னு சொல்லி கொடுப்பாரு. கொடுக்கும்போது மிளகு போடவா ஏதாவது அட்வைஸ் கேட்டுட்டு போடுவார். இப்போ யதார்த்தமாக அந்த வழி போக்கன்னு அந்த பக்கம் வரும்போது கண்டிப்பாக வண்டியை நிப்பாட்டிடுவேன். நிப்பாட்டிட்டு ஐயாட்ட ஏதாவது பருத்தி பால் சாப்பிட்டா போவேன். இந்த இப்போ கூட கேட்டார், என்ன ரொம்ப நாள் ஆச்சு வந்து, ரெண்டு வாரம் ஆச்சுன்னு கேட்டார். இல்லையா, கொஞ்சம் வெளியூர் வேலையாக போயிட்டேன்னு. என்ன வாய்ஸ் ஒரு மாதிரியா இருக்கு? வெளியூர் போனேன், தண்ணி செட் ஆகலை, தொண்டைனா கட்டிருச்சு. அப்படியா, இரு உனக்கு ஒரு பொடி போட்டு தரேன் அப்படின்னு கொடுத்தாரு. இப்போ சாப்பிட்டேன். சாப்பிட்டு நிற்கும் போது அப்படியே ஃப்ரெண்டுங்கன்னா வந்தாங்க, அவங்களோட பேசிட்டே மறுபடியும் இன்னொரு கிளாஸு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
மதுரையை சுற்றி உள்ள இந்த வழி, இந்த பக்கம், இந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பருத்தி பால் அருந்துக்கிறாங்க. இப்ப இதுக்கு அடுத்த இதை தாண்டி உள்ள மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
நண்பா, எல்லாரும் நல்லா தெரிஞ்சுங்க. அந்த மதுரை பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபேமஸ் தெப்பக்குளத்துக்கு வருவீங்க. அப்படியே வரும்போது வழி பக்கம் நான் வரும்போது இந்த பக்கம் வாழ்ந்துட்டு போங்க. முனிச்சாலைன்னா எல்லா பேத்துக்கும் தெரியும். வந்தீங்கன்னா ஜாலியாக இருக்கும், அப்படியே கமர்ஷியலாக இருக்கும், என்ஜாய் பண்ணிட்டு போங்க.